10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பாதுகாப்பு துறையில் இந்தியா தன்னிறைவு அடைய மேக் இன் இந்தியா திட்டத்தில் பெரிய அளவில் கவனம் செலுத்தி வருகிறது. இந்நிலையில் மேக் இன் இந்தியா திட்டத்தை குறித்து பேசியுள்ள பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், 2023-24இல் இந்தியாவின் பாதுகாப்பு உற்பத்தி 1.27 லட்சம் கோடி ரூபாயை தொட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் 90 நாடுகளுக்கு ராணுவ வன்பொருள்களை ஏற்றுமதி செய்துள்ளதாகவும் கூறினார். இந்தியா பிரம்மோஸ் ஏவுகணைகளை பிலிப்பைன்ஸ் மற்றும் ராக்கெட் அமைப்புகளை ஆர்மேனியன் நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்துள்ளது. சில வருடங்களாக ராணுவத்திற்கு தேவையான ஆயுதங்களை விரைவாக தயாரிப்பதற்கு உள்நாட்டு பாதுகாப்பு உற்பத்தியில் அரசு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது. 2023-24 முதல் முறையாக பாதுகாப்பு ஏற்றுமதி ரூபாய் 21,000 கோடியை தாண்டியது. 5 ஆண்டுகளில் இதை ரூபாய் 50,000 கோடியாக உயர்த்த அமைச்சகம் இலக்கு வைத்துள்ளது. இந்திய ஆயுத படைகள் 2029ஆம் ஆண்டுக்குள் மூலதன கொள்முதலுக்காக மட்டும் 1.7 லட்சம் கோடி ரூபாய் செலவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.